எழுத்தாளர் ராவீ அவர்கள் எழுதிய லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு கதையை பார்க்க இருக்கின்றோம். முனுசாமி ஒரு வண்டியில் சென்று கொண்டிருந்தார். அந்த வண்டியில் போகிறப்போ ஒரு பேருந்து நிலையத்தை தாண்டி ஒரு இடத்துல ஒரு கல்லூரி மாணவன் நின்று கொண்டிருந்தார். நான் வந்து லிஃப்ட் கேட்கறது கையை காட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கை காட்டுறான். அவர் முனுசாமி அதை பார்த்தார். பார்த்து விட்டு நிறுத்தாமே வண்டி நிறுத்தாமே போகிறார். அப்புறம் அவர் மனசுக்குள்ளார நினப்பு, ஏன் வண்டியில் லிஃப்ட் கேட்டு தான் போகணுமா, நடந்து போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காலத்தில் கல்லூரி மாணவர்கள் பசங்கள்லாம் நடக்கிறது கூட சிறப்பு, அந்த காலத்தில் நான் வந்து எப்படி செருப்பு இல்லாமல் நடந்தோம், லிஃப்ட் கேட்டால் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய மனதிலே ஒரு மாணவர்களை பற்றியும் மற்ற லிஃப்ட் கேட்குறவங்க பற்றியும் ஒரு வெறுப்பு. இவருடைய கொள்கை என்னன்னா, யாருக்குமே லிஃப்ட் கொடுக்க மாட்டார் வண்டியில். அவர் பாட்டில் போயிட்டே இருப்பார். யாராவது லிஃப்ட் கேட்டால் கூட நிறுத்த மாட்டார். இப்படியே காலம் ஓடிக்கொண்டே இருந்தது. இவருடைய எண்ணங்களில் மற்றவங்களாம் வந்து உதவி கேட்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் கிடையாது இவர்கிட்ட. மற்றவங்க நான் வேணும் சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இவர் மனதில் இருந்தது. அப்போ அந்த எண்ணத்தின்படியே அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் என்ன செய்கிறார், அவர் வியாபாரம் முடிப்பதற்காக ரொம்ப தூரம் போகிறாரு. போயிட்டு அந்த வியாபாரத்தில் முடிச்சுக்கிட்டு கையில் ஒரு 50,000 பணம், அந்த பணத்தை எடுத்து பேக்கெட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காரு. வண்டியில் பெட்ரோலுடைய அளவு குறைவாக இருக்கிறது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அப்போ லேசாக மழை தூறுகிறது. உடனே ஐயோ மழை வேறு ஒரு சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக வண்டி ஓட்டிட்டு வர்றார். ஓட்டு வரப்போ பெட்ரோல் பங்கெலாம் தாண்டி ஒரு வனாந்திர காடு, அந்த காட்டு வழியாக போயிட்டுருக்காரு. காடுனா ரோடு தாங்க, அந்த இடத்துல பெட்ரோல் பங்கு வீடுகள் எதுவும் கிடையாது, ரோட்டில் போயிட்டுருக்காரு. அப்போ அவ்வாறு சென்று கொண்டிருக்கிற பொழுது திடீர்னு வண்டி நின்றுச்சுங்க. நின்னா பெட்ரோல் ட்ரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, முழுமையுமே தீர்ந்து விட்டது. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கையில் வேறு ஒரு 50,000 பணம் வச்சிருக்காரு. இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு 10 கிலோமீட்டர் போகணும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் போகணும். ரெண்டுக்கு இடையில மாட்டிக்கிட்டார். என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே அப்படி தள்ளி வண்டியை தள்ளிக்கிட்டே போகிறார். வண்டியும் பார்த்தீங்கன்னா இவர் வச்சிருந்தது ஒரு ஸ்ப்ளெண்டர்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி. அந்த வண்டியை வச்சுட்டு போயிட்டுருக்காரு. உடனே அப்போது ஒரு கல்லூரி இளைஞர் என்ன செய்கிறாரு, அப்படியே ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு அப்படியே வண்டியில் வேகமாக அவரை தாண்டி போகிறாரு. போகிறவர் பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு 100 அடி தள்ளி போய் நிறுத்துறாரு. நிறுத்தி அவர் பார்க்குறாரு. இவர் அந்த பெரிய வண்டி தள்ளவும் முடியல, அப்படியே தள்ளிட்டே வர்றாரு. எவ்வளோ தூரம் தள்ளுறது, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் வந்துடும். உடனே அந்த இளைஞர் சொல்கிறாரு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு. உடனே சொல்கிறார், பெட்ரோல் தீர்ந்து போச்சு தம்பி, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா. சரி வண்டியில் ஏறி உட்காருங்க, நான் அங்கே தான் போகிறேன் வழியா, நான் வந்து அந்த காலில் தள்ளுவாங்களே டவ் பண்ணுறதுன்னு, நான் தள்ளுறேன், நீங்கள் அப்படியே ஓட்டிகிட்டே வந்துருங்க அப்படின்னு அவர் தயங்கினார். ஏன்னா இவர் யாருக்கும் உதவி செய்யாத ஒரு நபர். உடனே சரி சொல்லி வேறு வழியும் கிடையாது, பணம் வேறு கையில் வச்சிருக்காரு. சரி ஏறி உட்காந்து அப்படி வண்டி டவ் பண்ணிட்டே போகிறாங்க. 15 கிலோமீட்டருங்க அந்த இளைஞர் காலில் டவ் பண்ணிட்டே வந்து பெட்ரோல் பங்க் வந்து நிறுத்துறாரு. நிறுத்திட்டு அப்படியே இறங்கி அப்படியே முனுசாமி அப்படியே கண்ணெல்லாம் தண்ணி, அப்பா தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி, இவ்வளோ தூரம் உதவி செஞ்சீங்க அப்படின்னு அந்த இளைஞர் ஹெல்மெட்டை கழட்டுறாரு. கழட்டுறோன்னா பார்த்தா அந்த இளைஞர் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இவர்கிட்ட ஒரு லிஃப்ட் கேட்டார் இல்லைங்களா, கல்லூரி மாணவர் அவருங்க. அப்போ அவர் பார்த்தோன்னே முனுசாமிக்கு அடையாளம் தெரியாது தானே, இவருக்கு தெரியுது. உடனே அவர் சொல்கிறாரு, பரவாயில்லைங்க, அவசரத்துக்கு உதவி செய்கிறதா மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை மட்டும் அந்த இளைஞர் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேகமாக போயிட்டார். அன்று முதல் முனுசாமி திருந்தினார். யாராவது உதவி கேட்டு லிஃப்ட் கேட்டால் கண்டிப்பாக உதவி செய்யணும் என்ற மனப்பான்மையுடன் பெட்ரோல் பங்கை நோக்கி சென்றார் என்று எளிய மக்களுடைய கதையை முடிக்கின்றார் எழுத்தாளர் ராவீ அவர்கள். நன்றி.